Hi friends, welcome to Sweet Home. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம், கடப்பா. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம பாசிப்பருப்பு, உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து அதுக்கு ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான மசாலா அரைச்சி நம்ம ஒரு சூப்பராக செய்ய போகிறோம். இது இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத காட்டுறேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு சின்ன கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு வாணலியில் போட்டு நல்லா அது பொன் பொன் முருவலாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, ரொம்ப வறுபடாமலும் இருக்கக்கூடாது. லைட்டாக அந்த வாசனை வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், அந்த அளவு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இதை வறுத்துட்டு செய்யும்போது இதோட வாசனையும் ஃப்ளேவரும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா இந்த அளவு வறுப்பட்ட பிறகு இதை ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு இதை நல்லா அலசி எடுத்து வந்துடலாம். இதை நல்லா கழுவிட்டு இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நம்ம வேக வச்சிடலாம். இது கூடவே நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு சே எடுத்திருக்கேன். இதை நம்ம தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த பாசிப்பருப்போடையே சேர்த்து குக்கரில் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு விசில் நம்ம விட்டு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு குழஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நம்ம கடைசியாக மசிச்சு தான் விட போகிறோம். அதனால் உங்களுக்கு பாசிப்பருப்பு நல்லா குழைய வேகணும், உருளைக்கிழங்கு வேகணும். அதுக்கு நீங்கள் எத்தனை விசில் விடணுமோ வச்சுக்கோங்க. நான் ஒரு நாலு விசில் விட்டேன். இப்போ அது வேகட்டும். இங்கே ஒரு தேங்காய் மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு அரை டீஸ்பூன் கசகசா, காரத்துக்கு ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய். நான் மூணு மிளகாய் சேர்த்துருக்கேன். இதுதான் நம்மளுக்கு காரத்துக்கு, வேறு எதுவுமே நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இந்த தேங்காய் மசாலா தான் கடப்பாவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த சைடு பருப்பு, உருளைக்கிழங்கு எல்லாம் ஓரளவு வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு முழுசு முழுசாக இருக்கிறதுனால நம்ம ஒரு மத்து வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். அந்த பருப்போடு சேர்கிற மாதிரி ரொம்ப மசிச்சு உருளைக்கிழங்கே தெரியாமல் ஆகிடக்கூடாது. லைட்டாக மசிச்சு விட்டால் போதும். இந்த மாதிரி லைட்டாக மத்து வச்சு மசிச்சு விட்டுட்டு நம்ம வந்து கடப்பா செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நான் லைட்டாக தான் மசிச்சு விடுறேன், ரொம்ப மசிச்சு விட வேண்டாம். லைட்டாக அழுத்தி விட்டாலே போதும், அது லைட்டாக மசிஞ்சிரும். பாருங்கள், இந்த அளவு மசிச்சு விட்டால் போதும், ரொம்ப கரைச்சிட வேண்டாம் உருளைக்கிழங்க. இப்போ நம்ம கடப்பா செய்ய ஆரம்பிச்சிடலாம். பரு அடுப்பில் ஒரு பா பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ அதில் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். அது கூடவே ஒரு ரெண்டு துண்டு பட்டை, கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு பிரியாணி இலை எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு இதை நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நான் ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். என்கிட்ட இஞ்சி பூண்டு விழுது இருந்ததுனால நான் சேர்த்துக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் மசாலா அரைக்கும் போது ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ரெண்டு மூணு பல் பூண்டும் சேர்த்து அரைச்சிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். என்கிட்ட இருந்ததுனால நான் இப்போ சேர்த்துக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் மசாலாவோட சேர்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். தக்காளி ரொம்ப சேர்க்க வேண்டாம், சும்மா அங்கங்கே தக்காளியோட கலர் தெரிஞ்சால் நல்லாயிருக்குங்கிறதுனால நான் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற ப பருப்பும் உருளைக்கிழங்கும் நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் கலருக்காக, நம்ம மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அதனால் கலருக்காக கொஞ்சமாக ம மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அதனால் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு கொதி வந்தால் போதும். அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருக்கணும், ஏன்னா பருப்பு இருக்கிறதுனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நல்லா ஒரு மீடியம் ஹீட்டில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதிக்க விட்டாலே அதோட பச்சை வாசனையெல்லாம் போய் கடப்பா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ எனக்கு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா அந்த பச்சை வாசனை, மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகி சூப்பராக கடப்பா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கடைசியாக இதில் கொத்தமல்லி இலைகள்லாம் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி இலைகளையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி சர்வ் பண்ண வேண்டியதுதான். சூப்பரான கடப்பா. நம்ம மிளகாய் தூள், மல்லித்தூள் எதுவுமே சேர்க்காம வெறும் பச்சை மிளகா தேங்காய் பேஸ்ட்டோட அந்த ஃப்ளேவரை மட்டுமே வச்சு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். மெயினாக வந்து நீங்கள் சுட சுட இட்லி ஊற்றி இந்த கடப்பா வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். க ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பருப்பை வந்து நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுக்கிறதுனால அதோடய ஃப்ளேவர் இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக வேக வச்சு கடப்பா செய்கிறத விட இந்த மாதிரி லைட்டாக பருப்பை வேக வறுத்துட்டு நம்ம வந்து கடப்பா செய்யும்போது அதோடய ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. கூடவே சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை இதை மாதிரி எனக்கு கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். மறுபடியும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.